நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான thengai vellam burfi, அதாவது coconut jaggery burfi. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இதில் சுகரெல்லாம் எதுவுமே போடலை. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக, நெய்யும் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து இல்லை, ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 1 வீக் வரைக்குமே இது வந்து கெட்டு போகாது. ஸோ நான் வந்து செகண்ட் டே வந்து எடுக்கும்போது இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருந்துச்சு, நல்லா செட் ஆகி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. குழந்தைகளுக்கு வந்து நம்ம சுகரில் செஞ்சு கொடுக்குறத விட இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஒரு 2 பொருள் தான் இதுக்கு தேவைப்படும். பார்த்திங்கன்னா வெல்லம், அதுக்கப்புறம் தேங்காய். இது வந்து கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுறது. இதே லெவலில் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். அதுக்கு முதல்ல இது மாதிரி பாகு வெல்லம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெல்லம் எடுக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஏன் அப்படின்னா அது அப்படியே வந்து பிடிச்சி வச்சுக்கும் அந்த தேங்காயை. ஸோ இது மாதிரி நம்ம கிரேட் பண்ணி எடுத்துட்டோன்னா நம்ம செய்யும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ 1 கப் தேங்காய் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணோம். ஏன்னா நம்ம ஒரு 1 or 2 weeks வச்சுருக்கும் போது கெட்டு போகாமல் இருக்கணும். அதுக்காக ஒரு 3 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ தான் வந்து என்ன ஆகும்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம பர்ஃபி செய்யும்போது தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். நீங்கள் இதை வந்து டெசிகேட்டட் கோகோனட்லேயும் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். ஸோ ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. பண்ணும்போதே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து ஒன்றோட ஒன்றும் ஒட்டாமல் நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிருக்கும். அதே சமயம் ப்ரௌனாகவும் ஆகிருக்காது. ஸோ இது வந்து கரெக்டான பதம். இதுக்கப்புறம் வெல்லம் 1 கப் எடுத்துக்கோங்க. 1 கப் வெல்லம், அதுக்கப்புறம் 1/4 கப் தண்ணி, அவ்வளோதான். ஸோ தேங்காய் 1 கப், வெல்லம் 1 கப், தண்ணி 1/4 கப். இதில் நெய்யெல்லாம் போடவே இல்லை. ஸோ நெய் பிடிக்காதவங்களுக்கு, வெயிட் லாஸ் அப்படின்னு போகிறவங்களுக்கு இது மாதிரி ஒரு ஸ்வீட் வந்து சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா பதம் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு கம்பி பதம்னு சொல்லுவோம். ஸோ அது வந்துருச்சுனாவே வந்து ரொம்ப பர்ஃபெக்டானதுன்னு அர்த்தம். ஸோ பாருங்கள், இது மாதிரி வரணும். நல்லா வந்து வந்துருச்சு கம்பி பதம். இப்போது தேங்காயை போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஏலக்காய் எல்லாம் போட்டு நம்ம ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து என்னாகும் அப்படின்னா அது திக்காகி வரும். அதாவது ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் அந்த தேங்காய் எல்லாம் வெல்லம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டிக்கியான ஒரு கன்சிஸ்டன்சி வரும். ஸோ அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அது வந்து பர்ஃபியாக ஃபார்ம் ஆகும். உங்களுக்கு அப்படி இல்லைன்னா பர்ஃபி வராது. ஸோ உதிரி உதிரியாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன வந்து டிப் சொல்கிறேன். உங்களுக்கு அப்படி பர்ஃபி கன்சிஸ்டன்சி தப்பாயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் போட்டதுக்கப்புறம் சொத சொதன்னு எழுதுனா ஃப்ரிட்ஜில் வந்து 30 மினிட்ஸ் வச்சிங்கன்னா பர்ஃபெக்ட் ஆகிடும். ஆனால் வந்து என்னென்னா நமக்கு பர்ஃபி அப்படிங்கிறது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டே சாப்பிட முடியாது.
ஸோ சொத சொதன்னு இருக்கக்கூடாது. ஸோ அப்போது உங்களுக்கு வந்து 8 மினிட்ஸ் அது நீங்கள் இப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் இதை வச்சு தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்லா ஒட்டுற மாதிரியும் எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து வரும். அதாவது இந்த பேனில் ஒட்டாமல் வரும். அது வந்து பர்ஃபெக்டான பதம். நம்ம எப்போவுமே சுகரில் பண்ணுற மாதிரியே தான். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இதை எடுத்துகிட்டு ஒரு பட்டர் ஷீட் ட்ரேலையோ நெய் தடவின ட்ரேலையோ போட்டு நீங்கள் வந்து நல்லா அதாவது என்னென்னா நல்லா வந்து ப்ரெஷர் கொடுக்கணும் இதுக்கு. ஸோ அப்போ தான் வந்து அது செட் ஆகும். இது மாதிரி ஈவனாக பண்ணி விட்டுருங்க. பண்ணிவிட்டு ஒரு ரூம் டெம்பரேச்சரில் ஒரு 4 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. பர்ஃபெக்டாக செட் ஆகிடும். இதை விட என்னென்னா நெக்ஸ்ட் டே எடுத்து கட் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக செட் ஆகி வந்துடும். ஓரளவுக்கு நல்லா வந்து ஜூஸியாக இருக்கும்போது சாப்பிடணுன்னா நீங்கள் வந்து ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ பாருங்கள், இது எப்படி இருக்குன்ட்டு கையில் தொட்டு பார்த்தாவே எல்லாம் வந்து நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போது பட்டர் ஷீட் ட்ரேலேருந்து எடுத்துகிட்டு தேவையான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்கன்னா 1 or 2 வீக்ஸ்க்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா, இன்கேஸ் 1 மந்த் வச்சுருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்தது. நான் நெக்ஸ்ட் டே எப்படி இருக்கும்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் இது எந்த அளவுக்கு செட் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி காட்டுறேன். நீங்கள் டைமண்ட் ஷேப்லேயும் கட் பண்ணலாம், இல்லைன்னா ரெக்டாங்கிள்லேயும் கட் பண்ணலாம், ஸ்கொயராகவும் கட் பண்ணிக்கலாம். இது உங்களோட சாய்ஸ் தான். இதுலேயே சுகரில் எப்படி பண்ணுறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஐஸ் பர்ஃபின்னு சொல்லி ஒன்று போட்டிருக்கேன். அது வந்து நீங்கள் பார்க்கலாம். 2 கலர் இருக்கும், பிங்க் அண்ட் ஒயிட். ஸோ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ரொம்ப ஹெல்த்தியானதுன்னு சொல்லலாம். இதில் நீங்கள் கருப்பட்டிலையும் பண்ணலாம். கருப்பட்டியில் பண்ணும்போது கொஞ்சம் சுகரையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும். இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் உள்ளே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டியிருக்கு. ஸோ இதே வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் அடுத்த நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ பாருங்கள், நெக்ஸ்ட் டே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.